ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் அலைச்சல் நிறைஞ்சது தாங்க இருக்குது. வேலை பளுவும் கொஞ்சம் அதிகம்தான். மற்றபடி உங்க வியாபாரம் வேலை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. நினைச்சதை விட நல்லபடியாக நடக்கக்கூடிய நேரம். கொஞ்சம் சிரமம் பார்க்காம எல்லா வேலையுமே சரியான நேரத்துல மட்டும் நீங்க முன்னாடி முடிக்க பாருங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். முக்கியமா இந்த மூன்றாம் நபர்களுடைய பேச்சை முழுசா நம்பக்கூடாது. எந்த விஷயமா இருந்தாலும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே குடும்ப நபர்களுடைய ஆலோசனை பெற முயற்சி செய்ய பாருங்க. மூன்றாம் நபர் 1000 பேர் 1000 சொல்லுவாங்க. இது எல்லாமே இந்த நேரத்தில் நீங்க காதுல போட்டுக்க வேண்டாம். மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும். குடும்ப விவகாரங்களையும் வெளி ஆட்கள்கிட்ட பகிர்ந்துக்காதீங்க. குறிப்பா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த வாரம் கவனமாக தான் இருந்தாகணும். ஏதாவது ஒரு வகையில் இந்த நேரம் ஏதாவது பிரச்சனை கொடுக்க தான் காத்திருப்பாங்கன்னு சொல்லலாம். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. ரொம்ப முக்கியமா பெண் தெய்வ வழிபாடு இந்த நேரம் நீங்க செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படுன்னு சொல்லலாம். வணக்கம் நண்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, தொடர்ந்து எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், அதே மாதிரி வருமானத்துல பல பிரச்சனைகள் சந்திக்கக்கூடியவங்களா இருந்தா தொடர்ந்து ஒரு தடையாவே இருக்குதுன்னு நீங்க உணர்ந்தீங்கன்னா இந்த ஒரு சில விஷயத்தை நீங்க செஞ்சுட்டு வந்தாலே போதும், உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் நடக்குன்னு சொல்லலாம். அப்படி எந்த மாதிரியான செயல்படுங்கிறது இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே ரிஷபராசி என்பவர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலம் குடும்ப வாழ்க்கையில எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, தொடர்ந்து இந்த நேரம் பண பற்றாக்குறை இருக்க வாய்ப்பு இல்லைங்க. இது வரைக்குமே ஒரு கடன் நெருக்கடியால் இருந்திருப்பீங்க. வருமானம் நல்லபடியா இருந்திருக்காது. வருமானம் நல்லபடியா இருந்திருந்தா கூட குடும்ப வாழ்க்கையில ஏதாவது ஒரு பாதிப்பு உணர்ந்துகிட்டே இருந்திருப்பீங்கன்னு சொல்லலாம். குழந்தைகளோட உடல்நிலையில பாதிப்பு, உங்களுடைய உடல்நிலையில பாதிப்புன்னு ஏதாவது ஒரு தொல்லை இருந்துகிட்டு தான் இருந்திருக்குன்னு சொல்லலாங்க. திட்டமிட்டு செலவு செஞ்சிருந்தா கூட சேமிக்கிறதுக்கு வாய்ப்பே இருந்திருக்காது. குடும்பத்துல அமைதி இருந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அற்புதமான காலம் அமைப்போகுதுன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து சுப செலவும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறதால இந்த நேரம் எதுவாக இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த வார காலகட்டத்தில் உங்களுக்கு தொடங்க போகுது. திருமண முயற்சி செய்யறதா இருந்தாலும் இந்த நேரம் சாதகம் தான். ஜென்ம ராசியில சூரியன் சஞ்சாரம் இருக்கிறதால கொஞ்சம் உஷ்ண சம்பந்தப்பட்ட உபாதை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்குமே வெளியில நீங்க அலையிறத குறைச்சிக்க பாருங்க. உடல் நிலையில இந்த நேரம் இந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். உடல்ல நீரேற்றமா வச்சிருக்கிறது நல்லது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் வேலை சுமை பொறுப்பு அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கு தகுந்த சம்பளம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல வேலை இல்லைன்னு வருத்தப்படக்கூடியவங்க கூட இந்த நேரத்தில் புதுசாக வேலைக்கு முயற்சி செஞ்சாலும் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். தசாபுத்தி சாதகமாக இருந்தால் இந்த நேரம் பதவி யோகம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் வேலை செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க, ஆசைப்படக்கூடியவங்களுக்கு அதற்குண்டான முயற்சியில நீங்கள் இறங்கலாம். கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஒரு தற்காலிக பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் பணி நிரந்தரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதுசா வேலைக்கு முயற்சி செஞ்சாலுமே வெற்றி கிடைக்குன்னு சொல்லலாம்.
தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே வர்த்தகத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, எந்த துறையாக இருந்தாலும் சரிங்க, இந்த உற்பத்தி துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, தைரியமாக நீங்கள் செயல்படலாம். சந்தையோட நிலவரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கொஞ்சம் நீங்கள் இந்த நேரம் புத்திசாலித்தனமாக யோசிச்சா போதுங்க, அற்புதமான நேரமாக இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நிதி நிறுவனங்கள் ஒரு விஷயத்தை ஏற்படுத்துறீங்க, பண உதவி இல்லைன்னா நிதி நிறுவனத்தோட ஒத்துழைப்பு கேட்டு என்னன்னா கூட கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே லாபகரமான ஒப்பந்தம் கையெழுத்தாகக்கூடிய நேரம். தசாபுத்தி அனுகூலமா இருந்தா வியாபார அபிவிருத்தி சம்பந்தமா வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குது. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு சனி, ராகு, புதன் இந்த 3 கிரகமும் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம் தான். அதே மாதிரி வெளிநாடு போகணும்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பா இருக்குது. வருமானமும் சிறப்பா இருக்குது. திரைப்படத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் அற்புதமான நேரம்னு சொல்லலாம். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் கட்சியில ஆதரவு பெருகுங்க. தொண்டர்களோட மத்தியில உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய மேல்மட்ட தலைவர்கள் உங்க மேல நம்பிக்கை வைப்பாங்க. நிறைய முக்கிய பொறுப்பு இல்லாம தரப்போறாங்க. வேலையை நீங்க கண்ணும் கருத்துமா செஞ்சாலே போதும், அடுத்தடுத்து நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு இந்த நேரம் எப்படி இருக்குதுன்னா புதன் மற்றும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாக தான் இருக்குது. அதனால நல்ல முன்னேற்றம் தான். எதுல நீங்க ஆர்வமா செயல்பட்டாலே போதுங்க, நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். நல்ல பழக்க வழக்கங்கள் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களோட மட்டும் கொஞ்சம் நட்பை ஏற்படுத்த பாருங்க. நட்பு வகையில இந்த நேரம் எச்சரிக்கையா இருக்கணும். இல்லைன்னா உங்க நல்ல பேருக்கு களங்கம் ஏற்படுத்திட்டு போயிடுவாங்க. கல்வியில வெளி மாவட்டங்களில் தங்கி பயிலக்கூடியவங்களா இருந்தா இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வசதி வாய்ப்புகள் பெருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்னு சொல்லலாம். விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் முக்கிய பொறுப்புள்ள கிரக கூட்டணி அமைஞ்சிருக்கிறதால இந்த நேரம் வேலை உங்களுக்கு கடுமையாக தான் இருக்கும். கடுமையான வெயில உழைக்க வேண்டியதா இருக்கும். ஆனாலுமே உழைப்புக்கேற்ற விளைச்சல் வருமானம் கிடைக்கும்னு சொல்லலாம். மனசுல மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பழைய கடன் இல்லாம இருந்தா அதுதான் உங்களுக்கு கொஞ்சம் மனசு இந்த நேரம் கவலை ஏற்படுத்துன்னு சொல்லலாம். விரைவிலேயே பொருளாதாரம் சீர் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கால்நடையில பல பிரச்சனையை சந்திச்சவங்களுக்கு கூட கால்நடை மூலமா சிறந்த முன்னேற்றம் அபிவிருத்தி உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு சுக்கிரன், குரு இந்த 2 கிரகம் அனுகூலமா இருக்குதுங்க. குடும்ப பொறுப்பு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு முன்னாடி இருந்த பாதிப்பு இல்லாம எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சு வரும். நிம்மதி மன நிறைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமணமான பெண்களா இருந்தா கருத்தரிக்கிறதுக்கு ஏற்றபடி இந்த காலம் கிரக அமைப்பு சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். கருவுற்றக்கூடிய பெண்களா இருந்தாலுமே சுகப்பிரசவம் ஏற்படக்கூடிய நேரமா இந்த நேரம் அமையும். வேலை பார்க்கக்கூடிய பெண்களா இருந்தா வேலை சும்மா கொஞ்சம் அதிகம்தான். ஆனாலுமே அதுக்கேற்ற மாதிரி சலுகை கிடைக்கும்னு சொல்லலாம். மனசுல மன நிறைவு ஏற்படக்கூடிய களமா அமைஞ்சிருக்குது. அதிகமான அலைச்சலையும் கடின உழைப்பையும் வெளியில கொஞ்சம் அலையிறது நீங்க தவிர்க்க பாருங்க. முடிஞ்சா இந்த நேரம் நீங்க வீட்டுல மாலை நேரத்துல தீபம் ஏற்றி தவறாம வழிபாடு செய்யறது நல்லதுங்க. இந்த நேரத்துல தானத்திலே சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அன்னதானத்தை நீங்க இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல உங்க குலதெய்வ கோவிலை வழிபட்ட பின்னாடி ஒருத்தருக்காவது நீங்க அன்னதானம் மாதிரியான விஷயத்தை ஏற்படுத்துங்க.
நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பா இந்த நேரம் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாங்க. நட்சத்திர ரீதியா பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள் உடையவங்களுக்கு இந்த காலம் அதிர்ஷ்டமான காலம்னு சொல்லலாம். லாபாதிபதி குரு பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருக்கிறதால எடுக்கிற வேலை எல்லாமே வெற்றியாகும். தடைபட்டுட்டு வந்த பல முயற்சிகள் இந்த நேரம் நல்லபடியா நடக்கும். குடும்பத்தில இருந்த நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். பண வரவு சிறப்பா இருக்குது. வியாபாரம் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் சிறப்பான நேரம்னு சொல்லலாம். நினைச்சதை உடனே சாதிக்கணுங்கிற ஒரு வேகம் உங்க மனசுல இருக்கும். அதனாலேயே இந்த நேரத்துல எல்லா வேலையுமே நல்லபடியா நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதே சமயம் உடல்நிலையில கொஞ்சம் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல்நிலையிலும் கவனம் செலுத்துங்க. தாய் வழி உறவு வகையில ஏற்பட்டிருந்த சங்கடம் இனியுமே தொடர் இருக்கிறதால அவங்க கூட பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். நியாயமா இந்த நேரம் செயல்பட்டாலே போதுங்க, நல்ல மாற்றம் உங்களுக்கு தேடி தரக்கூடிய வாய்ப்பா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வார காலகட்டங்கள்ல நீங்க திட்டமிட்டு செயல்பட்டா முன்னேற்றம் எந்த வகையிலுமே கிடைக்கும்னு சொல்லலாம். யோகமான வாரமா அமைஞ்சிருக்கு. வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நேரம் தான். இழுபறியா இருந்த வழக்கு உங்களுக்கு சாதகமா முடியும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க இந்த நேரம் உங்க செயல்பாடுகளை பார்த்து ஆச்சரியப்பட போறாங்க. புதுசா தொழில் தொடங்கணும்னு முயற்சி செஞ்சு வந்தவங்களுக்கு கூட அதற்குண்டான வாய்ப்பு அமையும். வேலைக்காக முயற்சி செஞ்சு வந்தவங்களுக்குமே தகுதியான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 10ஆம் இட சனி பகவானும் ராகு பகவானுக்கு குரு பார்வை கிடைக்கிறதால தொழிலுக்கு ஏற்பட்டிருந்த நெருக்கடிங்கிறது இனி வரக்கூடிய காலங்களில் இருக்காது. இந்த நேரம் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி நீங்க செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். உடல்நிலையில பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. ஒரு சிலருக்கு இந்த புதுசா இடம் வீடு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலம் தைரியமா செயல்படக்கூடிய காலம்னு சொல்லலாங்க. தேவையில்லாத கற்பனை விட்டுட்டு இந்த நேரம் நிதர்சனமான உண்மை எதுவோ அதை நோக்கி பயணப்பட பாருங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் உண்டு. எடுக்கிற முயற்சி வெற்றியாகும். குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். நிதி நிலைமை உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலைக்காக முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலம் யோகமான காலம்தான். தொழிலை விரிவாக்க செய்வீங்க. புதுசா இடம் வாங்குறது, வீடு கட்டுற மாதிரியான முயற்சி நீங்க இந்த நேரம் செய்யலாம். அதே மாதிரி வேலையிலுமே எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதுசா கடன் பெறக்கூடிய முயற்சிகளை மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. கணவன் மனைவிக்குள்ள இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த நெருக்கடி விலகக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்க உங்க குலதெய்வ கோவிலுக்கு தொடர்ந்து நீங்க வழிபாடு செய்யறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி வருமானத்துல தொடர்ந்து தடையை சந்திக்கக்கூடிய நண்பர்களா இருந்தா இந்த நேரம் இந்த விஷயத்தை மட்டும் நீங்க தொடர்ந்து செய்ய பாருங்க. நம்மளுடைய வீட்டுல இயல்பா வாழ்க்கையில எல்லாருமே ஏதோ ஒரு சூழ்நிலையில தடுமாறி வர்றது உண்டுதான். அந்த வகையில பார்க்கிறப்ப வருமானம் நல்லபடியா பெறணும், தொழில் நல்லபடியா நடக்கணும், நஷ்டம் ஏதும் ஏற்படக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா நம்ம மனசு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம்னு சொல்லலாங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்க ஆரம்பிக்கும். அதனாலதான் நாம இந்த நேரத்தில் நினைக்கக்கூடிய விஷயம் நல்லதே நடக்கணுங்கிறத நம்பணும். பிரபஞ்சத்தோட இணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் நம்மளுடைய எண்ணங்கள் தான்.
இனி தொடர்ந்து வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் நீங்க லட்சுமி வழிபாடு செய்யறது நல்லதுங்க. பொன் பொருள் செல்வம் எல்லாத்துக்கும் உரிய தேவதை யாருன்னு கேட்டீங்கன்னா மகாலட்சுமி தான். உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிரனுடைய அம்சமாக இருக்கக்கூடியவர் இந்த மகாலட்சுமி தாயார். அதனால நீங்க தொடர்ந்து மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறது நல்லது. இந்த வெள்ளிக்கிழமை நாட்கள்ல மாலை நேரங்களில் நீங்க வீடுகளில் மகாலட்சுமி தாயாருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். எல்லா கடவுளுமே செல்வத்துக்கு பாதுகாவலா இருக்கக்கூடியவர் குபேரர் தான். அப்படிப்பட்ட குபேரர் வழிபாடு நீங்க செய்யறது நல்லது. லட்சுமி குபேர பூஜை வருஷத்துக்கு ஒரு முறையாவது தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க தொழில் வாழ்க்கையில நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குபேரரோட உருவச்சிலையை வாங்கி வைக்க பாருங்க. அன்னையோட மகாலட்சுமி அன்னையோட படத்தையும் நீங்க தொடர்ந்து வீட்டுல வாங்கி வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் செஞ்சு வழிபாடு செய்யறது நல்லது. ஒரு கட்டத்துல இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் நீங்க செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க தொழில் செய்யக்கூடிய நடக்கும் இருக்க இடமா இருக்கட்டும், இல்லைன்னா வியாபாரம் செய்யக்கூடிய இடமா இருக்கட்டும், நீங்க தொடர்ந்து தீபம் ஏற்றி தீபத்துக்கடியில ஸ்ரீன்னு சொல்லக்கூடிய அந்த வாக்கியத்தை எழுதி வச்சு நீங்க ஒவ்வொரு தடவையும் நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறப்ப கண்டிப்பா நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி அப்படி நீங்க வழிபாடு செய்யறப்ப இந்த நெல்லிக்கனி, மாப்பழம், வாழை மாதிரி சில பழங்களை வச்சு நீங்க வழிபாடு செய்யணும். இதனால நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். தினமுமே நீங்க தூங்கி எழுந்ததுமே ஓம் லட்சுமி குபேராய நமங்கிற மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வர பாருங்க. பண கஷ்டம் தீரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்தில் உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்ல இருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.